தமிழ மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு இயக்குனர் அமீர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்துட்டு பருத்தி வீரன் திரைப்படத்திலிருந்து அவருடைய அவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து அதிகம் தெரிய வந்தது. அதுக்கு முன்னாலேயே அவர் வந்து திரைத்துறையில் கால் பதித்து பல கட்டமாக உழைத்து அதற்கப்புறம் அவர் அவருடைய திறமையை முழுவதுமாக வெளிக்காட்டக்கூடிய திரைப்படமாக அந்த பருத்தி வீரன் திரைப்படம் அமைந்தது அப்படின்றத நம்மால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்களை அவர் கொடுத்து வருகிறார். அவருடைய திரைத்துறையில் அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத பற்றி பேசுவதற்கோ அல்லது அவருடைய திறமைகள் என்னென்ன அப்படின்னு பேசுவதற்கோ எனக்கு வந்து போதுமான அறிவு கிடையாது. ஏன்னா நான் நிறைய திரைப்படங்கள் பார்ப்பதில்லை. அட்லீஸ்ட் நான் பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அரிதிலும் அரிதாக நான் வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் மூவிஸ்குள்ளெல்லாம் போய் என்னுடைய டைமை வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து சரி தவறு அப்படின்ற வாதத்துக்குள்ளே இல்லாமல் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்றதுனால அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு போதுமான அது குறித்த ஞானம் கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அமீர் அவர்கள் சமீபத்தில் ஒரு விழாவில், ஒரு விழான்றதை விட ஒரு திரை நிகழ்ச்சி, ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு இந்த டீசர் ரிலீஸ் பண்ணுறது இல்லை அந்த ஆர் அவங்களுடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் தான் வந்துட்டு பொது கருத்துக்களை நிறைய வெளிப்படுத்துறது அப்படின்ற ஒரு ஃபேஷன் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. திரைப்படங்கள் அரசியலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க, தமிழ்நாட்டை தமிழ தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி வந்ததாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. பல முதலமைச்சர்கள் திரைத்துறையிலிருந்தே வந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. திரு அண்ணாதுரை அவர்கள் துவங்கி செல்வி ஜெயலலிதா வரையில், ஏன் நம்ம இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே கூட ஒரே ரத்தம் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு திரைப்படத்தில் கூட நடிச்சிருக்காரு. அவரும் கூட ட்ரை பண்ணியிருக்காரு திரைத்துறையில் வருவதற்கு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து முதலமைச்சராக, வாரிசு முதலமைச்சராக வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற நம்ம உதயநிதி ஸ்டாலினும் கூட திரைத்துறையுடன் தொடர்பு கொண்டவர் தான் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ திரைத்துறை என்பது தமிழக அரசியலுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்றாலும் கூட திரைத்துறையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அல்லது இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், இது போன்றவர்கள், ஏன் இசையமைப்பாளர்கள் கூட எடுத்துக்கலாமே, அல்ல பாடல் எழுதுபவர்கள், இவர்கள் கூட பார்த்திங்கன்னா அரசியல் கருத்துக்கள் அப்படின்னு பல்வேறு கட்டங்களில் பேசி வராங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்றதையும் நாம் வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சமீபத்தில் பார்த்திங்கன்னா திருமதி ஜோதிகா அவர்கள் அவங்க வந்து நிறைய கருத்துக்கள்லாம் கடந்த ஆட்சியின் பொழுது, அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது பல அரசியல் கருத்துக்கள்லாம் தெரிவித்திருந்தார். அல்லது அரசியல் சார்ந்த சமூக பிரச்சனைகளோட ஒத்துப்போகின்ற கருத்துக்கள் அப்படின்னு பேசிக்கலாம்னு நினைக்கிறேன், அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் வந்து அவர் வெளிப்படுத்தி வந்தார். அஃப்கோர்ஸ் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் சைலண்ட் மோடில் போயிட்டாங்க. அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது என்னால் பார்க்க நேர்ந்தது. நான் கூட அதை ட்விட்டரில் பகிர்ந்திருந்தேன் அந்த வீடியோவை. அதில் வந்துட்டு ஆண்டுதோறும் தேர்தல் நடப்பதாகவும் அந்த தேர்தலில் ஆன்லைனில் வாக்குப்பதிவு செய்யலாம்னு அவர் வந்து கருத்து தெரிவித்திருந்தார். அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து சமூகம் சார்ந்த புரிதல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம அதிலிருந்தே எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, திரைப்படங்கள் சார்ந்து என்னால் வந்து கருத்துக்கள் தெரிவிக்க முடியுமானா எந்த அளவுக்கு தெரிவிக்க முடியுன்றதில் சில வரை வரையறைகள் இருக்குது. ஏன் அந்த வரையறைகள் இருக்குன்னா, நான் நிறைய திரைப்படம் பார்க்க மாட்டேன். அப்படின்னும்பொழுது நான் அதை குறித்து பேசுவதற்கு எனக்கு அந்த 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 அளவுக்கு ஞானம் இருக்கான்னா இல்லை அப்படின்றத பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நபராக நான் இருக்கேன். அப்படின்னும் பொழுது இதே நம்ம திரை கலைஞர்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். அதாவது பொதுமக்களாக நீங்கள் எது சார்ந்தும் கருத்து தெரிவிக்கலாம், அது வந்து உங்களோட உரிமை, அதை யாரும் தட்டி பறிக்க போகிறதில்லை. ஆனால் பல்வேறு விஷயங்கள் குறித்து நீங்கள் பேசும்பொழுது, அதாவது சொசைட்டியில் சென்சிட்டிவாக பார்க்கப்படுகின்ற விஷயங்கள் குறித்து நீங்கள் பேர் பேசும்பொழுது அது குறித்த ஓரளவிற்கான புரிதலாவது, குறைந்தபட்ச புரிதலாவது நீங்கள் வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து பொதுநலன் கருதி நம்ம வைக்கிறதா இருக்குது. ஏன்னா இப்போ தனிப்பட்ட ஒரு கிஷோர் சாமியோடைய வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்கள் சில ஆயிரம் பேர் இருப்பார்கள் என்றால், திருமதி ஜோதிகா போன்றவர்களுடைய வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் பல லட்சம் பேர் இருப்பார்கள் அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அந்த பொறுப்புகள் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. அதுதான் திரு அமீர் அவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் அவருடைய பேச்சு, அதாவது இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்பொழுது அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அவர் காயப்பட்டிருப்பதையும் வெளிப்படுத்தியது. அதில் நியாயமும் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். திரு அமீர் அவர்கள் பல்வேறு தளங்களில் பல கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதையும் திட்டவட்டமாக பதிவு செய்தும் வந்துள்ளேன், இப்பொழுதும் பதிவு செய்கிறேன். உதாரணமாக அவர் அயோத்தி குறித்து, ராமர் கோவில் விவகாரம் குறித்து அவர் பேசிய விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அது புரிதல் இல்லாத அந்த வழக்கின் தன்மை, அந்த வழக்கை அந்த தீர்ப்பை நோக்கி செலுத்தியது, இதெல்லாம் பற்றி புரிந்து கொள்ளாமல் அரைகுறை புரிதலுடன் அவர் பேசினார் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருந்தது. அதே மாதிரி ஒரு பெண் கத்துவா, அதாவது ஜம்மு பகுதியில் ஒரு சிறுமி, பெண் இல்லை சிறுமி, ஜம்மு பகுதியில் கொலை செய்யப்பட்டார். அவர் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு வழக்கு பதிவானது. தீர்ப்பும் கூட வந்துருச்சு அந்த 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 வழக்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது இறுதி தீர்ப்பா என்றால் இல்லை. எனினும் அந்த தீர்ப்பு வந்து அந்த குற்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல கூட பார்த்திங்கன்னா, கோவிலில் வைத்து அந்த சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கப்புறம் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பல நாட்கள் கோவிலில் வைத்து அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற விவகாரத்தில் கூட அவருடைய கருத்து, அஃப்கோர்ஸ் அவர் மட்டும் இல்லை, பெரும்பான்மையாக இங்கே வந்து ஊடகங்களில் பகிரப்பட்ட கருத்துக்கள் அப்படின்றத பார்த்திங்கன்னா அது சார்ந்த புரிதல் அங்கே இல்லை அப்படின்றத தான் பிரதிபலித்தது. அஃப்கோர்ஸ் அதையும் வந்து பரவலாக இதான் பேசப்படுதுன்னும் பொழுது அவங்களும் அதை தானே சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து அவர் பதிவு செய்தது, முக்கியமாக தூத்துக்குடி அந்த துப்பாக்கிச் சூடு, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்து ஒரு புத்தகமே வெளியிடுவதற்கு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது உண்மை என்ன, என்ன நடந்தது அப்படின்றது குறித்து. ஸோ அதிலும் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய கருத்துக்கள் ஒரு ஒரு பயஸ், அதாவது ஏற்கனவே மனதில் ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அந்த நிலைப்பாட்டிற்காக வேண்டி திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மீது களங்கம் விளைவிக்கும் வகையில் அவர் பேசினார் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதையெல்லாம் சொல்லும் பொழுதும் கூட, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் சொல்லும் பொழுது கூட நான் வந்து திரு அமீர் அவர்களுடைய கருத்துக்கள் அதையெல்லாம் வந்து ஒரு அவர் அவருடைய தளத்திலிருந்து அவர் வந்து ஒரு கருத்தை சொல்கிறார், நாம் அதை மறுதளித்து வேறு ஒரு கருத்தை சொல்வோம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் சமீபத்தில் அந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்ற நபர், அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆக்டிவாக இருந்து பணிபுரிந்து வந்த பொறுப்பில் இருந்த திரு ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் கைது செய்யப்பட்டார். அவர் போதை மருந்துக்கள் தயாரிப்பதில் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கவனிக்க ஐ மீன் பார்க்கணும். அதாவது போதை மருந்துகள் தயாரித்தார் அப்படின்னு சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை அந்த போதை மருந்து தடுப்புத்துறை அந்த துறை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்திருக்கின்ற நிலையில் அவருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில், அவருடன் தொழில் ரீதியான தொடர்பை வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் அவரை அழைத்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். திரு அமீர் அவர்களுக்கு சம்மன் வழங்கப்பட்டு அவரும் ஆஜராகி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் அப்படின்ற நிலையில் பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் திரு அமீர் அவர்களிடம் நான் பல கருத்துக்களில் வேறுபட்டாலும் கூட, பல பல கருத்துக்களில் பார்த்திங்கன்னா எனக்கும் அவருக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், நேர் எதிர் கருத்துக்களை கொண்டிருக்கிறேன் என்ற நிலையிலும் கூட, அவருடைய நண்பர் என்று பார்க்கப்பட்டு, ஏன் சிலர் வந்து அவருடைய உறவினர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க, அது எதுவாக இருந்தாலும் சரி, அவருக்கு நேரடி தொடர்பு இதில் இருக்கிறதா, அந்த போதை மருந்து உற்பத்தி செய்து அல்லது அந்த விநியோகம் செய்து அல்லது அதை கடத்தல் செய்ததில் அவருக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா அப்படின்றது வந்து இன்னும் குற்றச்சாட்டு அளவில் தான் இருக்கிறது. அதிலும் ஜாஃபர் சாதிக் மீதே கூட வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு அளவில் தான் இருக்கிறது, எதுவும் நிரூபணம் ஆகிவிடவில்லை அப்படின்ற சூழலில் திரு அமீர் அவர்களும் அந்த குற்றத்தை புரிந்திருப்பார் என்பது போல பேசியது, அது யார் பேசியிருந்தாலும் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதையும் நான் பொதுத்தளத்தில் பதிவு செய்தே வந்துள்ளேன். திரு அமீர் அவர்களிடம் கூட நான் வந்து என்னுடைய கருத்தை தெரிவித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களிடம் எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளில் மிகைமை இருக்கிறது, அதாவது அதை மிகைப்படுத்தி நிறைய பேசுகிறாங்க அப்படின்றத என்னால் பார்க்க முடிகிறது. இதே போல் மிகைப்படுத்திய கருத்துக்களை பல்வேறு மட் சந்தர்ப்பங்களில் நீங்களே கூட மற்றவர்கள் குறித்து செய்திருந்தாலும் உங்கள் மீது இதை செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். இது ரொம்ப நான் குழப்பி பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் உண்மை என்னென்னா அது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அமீர் போன்றவர்கள் இதை மற்றவர்களுக்கு செய்திருந்தாலும் அவர் பாதிப்புக்குள்ளாகும் பொழுது, நேரடியாக பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அவர் அதை புரிந்து கொள்வார். இது மாதிரி நாம் மற்றவர்கள் மீது ஒரு மிகைப்படுத்தி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு தவறு அப்படின்றதை அவர் புரிந்து கொள்வார் அப்படின்றது அடிப்படையில் தான் நான் வந்து இதை இந்த வீடியோ இந்த காணொலியும் நான் பதிவு செய்கிறேன். திரு அமீர் அவர்களுடைய ஆதங்கங்களை உள்ளபடியே நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவருக்கும் குடும்பம் குடும்பம் இருக்கிறது, உறவினர்கள் இருப்பார்கள், அவர்களெல்லாம் காயப்பட்டிருப்பார்கள். ஏன்னா அவர் செய்தாரா செய்யலையா இப்படின்றதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு அளவில் இருக்கின்ற சூழலில் அவர் வந்து சம்மன் கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு அவர் வந்து அவர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் குற்றவாளியாக சேர்க்க சேர்க்கப்பட்டிருக்கிறாரா, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதா இப்படின்றதெல்லாம் கூட முழுமையாக நமக்கு தெரியாது. இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் சா அவருடைய தொடர்பு கொண்ட நபர்கள், அதாவது ஜாஃபர் சாதிக்கிடம் வேலை செய்வதாக சொல்லப்படுகின்ற நபர்கள் ஒரு மூவரோ நான்கு பேரோ வந்து கைது செய்யப்படுகிறார்கள். இவர்கள் எங்கே கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் டெல்லியில் கைது செய்யப்படுகிறார்கள். எதனால் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர்களிடம் ஒரு இருபது கிலோவோ என்னமோ ஒரு அளவிற்கான போதை மருந்துக்கான தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள், திரும்பவும் கவனமாக நீங்கள் பார்க்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை, போதை மருந்தை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள், இந்த மூலப்பொருட்களை அவர்கள் எடுத்து சென்றார்கள். அதாவது உரிய டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல், அதற்கான ஆவணங்கள் இல்லாமல் அவர்கள் எடுத்து சென்றார்கள். ஸோ இவர்கள் கடத்துகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். இதே போல் இவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக கடத்தி வருகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டும் கூட ஒரு அனுமானம் என்கிற அளவில் தான் இருக்குது. அந்த அனுமானத்தின் பேரில் தான் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி அப்படிங்கிற அந்த தொகை வந்து அவங்க அரைவாராங்க. அந்த துறையினர் அவர்கள் அரைவாவதாக தகவல்களின் மூலம் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அவர் அந்த அதிகாரி, உயர் அதிகாரி பேசுகிறார். அவரும் கூட பார்த்தீங்கன்னாக்க இதில் ஜாஃபர் சாதிக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக சந்தேகப்படுவதாக சொல்கிறார். ஸோ அதோடு முடிச்சுக்கிறாங்க. அப்போ இதில் வந்துட்டு என்னென்னா, ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் இந்த இந்த மூலப்பொருட்கள், ரா மெட்டீரியல்னு சொல்லுவோம், அதாவது ஒரு போதை மருந்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களாக கருதப்படுகின்ற இந்த பொருட்களை இவர் கடத்தி வந்தாரா அல்லது இவர் உற்பத்தி செய்தாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுது. இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. எந்த தகவலும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போது உள்ளபடியே இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் திமுகவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பங்கு வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணுன்னாக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல் குடும்பம் என்று பார்க்கப்படுகின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தினருடன், இன்னும் ஒரு படி தெளிவாக சொல்லணும்னாக்க திரு உதயநிதி ஸ்டாலின், அவரது மனைவி திருமதி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுடைய அவர் நிறைய ஃபோட்டோக்களில் ஃபீச்சர் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் தளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திரு உதயநிதி ஸ்டாலினுடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பகிர்ந்திருக்கிறார். அதையெல்லாம் அவசர கதியில் நீக்குகிறார் அப்படின்றதெல்லாம் வந்து பல்வேறு கேள்விகளை, பல்வேறு சந்தேகங்களை எழுப்புவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இது எதிலுமே அந்த போதை மருந்தை ஜாஃபர் சாதிக் தான் உற்பத்தி செய்தார் என்பதற்கு நேரடி ஆதாரங்கள் இன்று வரையில் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படலை. நிற்க, இதை சொல்வதனால் தமிழகத்தில் போதை மருந்து என்பதன் அந்த உற்பத்தியோ அல்லது போதை மருந்து என்பதன் கடத்தலோ அல்லது அதை உட்கொள்ளுதலோ இது வந்து இல்லவே இல்லைன்னு நான் சொல்கிறேனா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நற்சான்றிதழை நான் கொடுக்குறேனான்னா இது ரெண்டுமே கிடையாது. நான் ஆரம்பத்திலேருந்து சொல்ல வருவது என்னென்னா, ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு என்பதனை ஒரு புறம் வைத்து அதை அதில் வந்து நிறைய மிகைப்படுத்துதல் இருக்கிறது அப்படின்றதையும் நாம் உள்வாங்கி கொண்டு, சி ஒரு விஷயத்தை இதுதான் உண்மை அப்படின்றதை எடுத்துச் சொல்வதற்கு துணிச்சல் வேண்டும். இவ நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு நீங்கள் அரசியல் காரணங்களுக்காக சில குற்றச்சாட்டுக்களை வைக்கலாம். ஏன்னா அதையத்தான் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்திருக்கிறது. ஸோ அதனால் அவரே அவருடைய முதலமைச்சர் அவர்களே பார்த்தீங்கன்னா அவர் தலைவராக இருக்கும்பொழுது அவர் என்ன சொ அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது என்ன சொல்கிறார், நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதனால் எதிர்க்கட்சிகள் இதை முன்வைக்கத்தான் செய்வார்கள், கேள்விகளை முன்வைக்கத்தான் செய்வார்கள். இதில் பதில் சொல்ல வேண்டிய கடமை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஜாஃபர் சாதிக் என்கிற ஒரு நபர் மட்டுமே இங்கே போதை கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லப் போகிறீர்களா, அல்லது ஜாஃபர் சாதிக் என்கிற நபரை பிடித்து விட்டதனால் மற்றும் போதை மருந்துகள் இங்கே விநியோகம் என்பது நின்று விட்டது என்று சொல்லப் போகிறீர்களா என்றால் இது எதுவுமே கிடையாது. அந்த கோணத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த ஜாஃபர் சாதிக் என்பதனை மட்டுமே பேசிக்கொண்டு அதுவும் அவருடன் தொடர்பில் இருந்தார் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக திரு அமீர் அவர்களை குற்றவாளி என்கிற கோணத்தில் மட்டுமே எடுத்துச் செல்வது அப்படின்றது ஏற்புடையது அல்ல அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம அணுகிறோம் அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பார்கள் என்பதனையும் கருத்தில் எடுத்துக்கொண்டாலும் அவர்களை மட்டுமே மையமாக வைத்து அந்த விஷயத்தை அணுகக்கூடாது அப்படின்றது தான் வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு நபர் செய்யக்கூடிய விஷயமாக இருக்க முடியும். அவர் ஒரு முதிர்ச்சியான நபருடைய செயலாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, நாம் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையுடைய தீர்வை நோக்கி செல்ல போகிறோமா, இல்லை இந்த பிரச்சனையிலிருந்து ஆதாயத்தை தேடப் போகிறோமா இப்படின்னு ரெண்டு இருக்குது. இதில் ஆதாயத்தை தேட வேண்டும் என்று நினைத்தால் இதை மட்டுமே வைத்து அரசியல் செய்யலாம். ஆனால் இந்த பிரச்சனையுடைய தீர்வை நோக்கி நாம் செல்லப் போகிறோம் என்றால் போதை மருந்துகள் இது சார்ந்த விழிப்புணர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். அது இன்னும் முழுமையாக ஏற்படுத்தப்படவில்லை அப்படின்றது தெரிய வருகிறது. இரண்டாவது, அதன் விநியோகம் என்பது இங்கே தடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் காவல்துறை செயல்படுவதிலிருந்து அவர்கள் இந்த ஏதோ ஒரு இடத்துல அவர்களுக்கு அந்த அழுத்தம் வழங்கப்படும், அதாவது செயல்பட வேண்டாம் என்ற அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா, இல்லது அவர்களை செயல்பட விடாமல் தடுப்பதற்கு ஏதாவது சக்திகள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா அப்படின்றதெல்லாம் வந்து நாம் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதை பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டாகவே இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற அரசாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மீது வைக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் இந்த விஷயத்தில் கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு ஐயப்பாடு தான் நமக்கு ஏற்படுகிறது. தமிழக காவல்துறை நினைத்தால் நீங்கள் விளம்பரத்திற்காக ganja one point zero, two point zero, three point zero என்றெல்லாம் பேசிக்கொண்டில்லா இல்லாமல் நீங்கள் நடவடிக்கை என்று எடுத்தால் வெகுவாக இதை குறைக்க முடியும் அப்படின்றது தான் என் போன்றவர்களுடைய கருத்து. ஒரு பள்ளிக்கூடத்திலேயே ரொம்ப எளிதாக அந்த போதை மருந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற தகவல் வருகிறது என்றால் இது ஒரு அபாயமான ஒரு அபாயகரமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் இங்கே நடக்கக்கூடிய குற்றங்கள், குற்றச் செயல்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த குற்றச் செயல்கள் எல்லாவற்றிலும் போதை மருந்து பயன்படுத்தித்தான் செய்கிறார்கள் அப்படின்ற போன்ற மீடியாக்களில் ஒரு ஒரு இது ஒரு வழிமுறையாக இப்போ கடந்த சமீப சமீப நாட்களில் வச்சுருக்காங்க. அதாவது போதை மது போதையில் வந்து குடித்து விட்டு தகராறு ஒருத்தன் செஞ்சுருப்பான், இதை வீடியோ எடுத்திருப்பாங்க. உடனே அவன் வந்து போதை மருந்து எடுத்துக்கொண்டு உட்கொண்டு தான் அந்த தகராறில் ஈடுபட்டான், பாருங்கள் போதை கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது தமிழகம் அப்படின்னு செய்தி போடுவதற்கு இது ரொம்ப வசதியாக இருக்குது. இதை கடந்த ஆட்சி காலத்திலும் இந்த மாதிரி தான் மிகைப்படுத்தி ஊடகங்கள் செயல் செய்திகளை பரப்பி வந்தார்களா என்றால் ஆமாம். அதே போல தான் இப்பொழுதும் செய்கிறார்களா என்றால் ஆமாம். அதனால் இதை சரி என்று ஏற்கப் போகிறோமா என்றால் கூடாது. அப்போது இங்கே ஏன்னா காவல்துறையினருக்கு தேவையில்லாத ஒரு அழுத்தத்தை இது கொடுக்குது. எப்போ எதை எடுத்தாலும் நீங்கள் வந்து போதை மருந்துனால தான் அப்படின்னீங்கன்னா அப்போ எங்கே தான் போதை மருந்து விநியோகம் செய்கிறது அப்படின்றதுலேருந்து இவங்க நகர்ந்து இதை எப்படி இந்த செய்தி இந்த செய்தி போடுற ஊடகங்களை எப்படி நம்ம கையாள்வது, அப்போ இதை போட விடாமல் எப்படி தடுப்பது, இப்படி தான் இதில் தான் அவங்களோட ஃபோக்கஸ் போகுது. அப்போ அவங்களோட ஃபோக்கஸ் அந்த தீர்வை நோக்கி செல்வதில்லை. அதனால் எங்கே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டுமோ அங்கே விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். எங்கே அதை மிகைப்படுத்தாமல் பொறுப்புடன் நாம் நடந்து கொள்ள வேண்டுமோ அங்கே நாம் மிகைப்படுத்தாமல் பொறுப்புடன் நடந்து கொள்வோம் அப்படின்றத மீடியாக்களுக்கும் சரி. ஏன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்களில் நாம் எல்லாமே ஒரு மீடியாவாக உருவாகி இருக்கிறோம் என்கிற நிலையில் நமக்கும் அந்த கூடுதல் பொறுப்பு இருக்குது. நாம் சார்ந்த அரசியல் கட்சிக்கு அது வந்து அனுகூலமாக அமையும் அப்படின்றதற்காகவே மிகைப்படுத்தப்பட்ட தகவல்களை நாம் பரப்பக்கூடாது அப்படின்றதையும் என் போன்றவர்கள் ஒரு சமூக பொறுப்பு இருக்கும் என்றால் அதை பின்பற்றுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இதையெல்லாம் நான் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, திரு அமீர் அவர்களுடைய ஆதங்கங்கள் அவர் முன்வைக்கக்கூடியது, தான் தன்னை நோக்கி வந்த அந்த விமர்சனங்களுக்கு அவர் ஆற்றிய எதிர்வினை இருக்கு இல்லையா, இதை உள்ளபடியே நான் ஏற்கிறேன். ஆனால் போகிற போக்கில் நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம் சொன்னீங்க. அது அஃப்கோர்ஸ் நீங்கள் சவுக்கு சங்கரை நோக்கி நீங்கள் அதை சொல்லியிருக்கீங்க. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, என் மீது நிறைய குற்றச்சாட்டுக்களை வைத்த வைத்த நபர் பெரிய உளவு புலினா அவர் தேனியில் இருக்கும்பொழுது அவரை வந்து பிடிக்க வரப்போகிறாங்கன்றது கூட தெரியாமல் உட்கார்ந்துருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அவர் கைது செய்யப்ப எந்நேரமும் கைது செய்யப்படலாம் என்பதனை அவரும் அறிந்தே இருந்தார். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதாவது சங்கரை நோக்கி நீங்கள் வைக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அதை வந்து நான் did for tata எடுத்துக்கிறேன். அதாவது நீ இதை பேசின, நீ இவ்வளோலாம் பேசின, நீ எங்கே இருக்க பாருன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். பட் அதையும் கடந்து நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களை நோக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு வந்து உங்களை காயப்படுத்தி இருக்கிறதோ, அதில் உண்மைத்தன்மை என்னன்றதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. அது நீங்களே சொல்லிட்டீங்க, விசாரணைக்கு நான் உட்படுத்தி கொண்டிருக்கிறேன், அவர்கள் நான் நிரபராதி என்று கூறுவார்கள் என்று நம்புகிறேன்னு சொல்லிட்டீங்க. அதை உள்ளபடியே நானும் ஏற்கிறேன். இந்த காயம் உங்களுக்கு எப்படி உங்கள் உங்களை பாதித்ததோ, அல்ல உங்களை சுற்றி இருப்பவர்களை எப்படி பாதித்ததோ, அதே போல தான் நீங்கள் பொறுப்பற்று சில குற்றச்சாட்டுக்களை போகிற போக்கில் சில விமர்சனங்களை வைக்கும் பொழுது அது மற்றவர்களை பாதிக்கும் அப்படின்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக சந்தர்ப்பமாக அமையும் ஆர் அமைந்திருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இனியாவது பொறுப்புடன் நீங்கள் உங்கள் கருத்துக்களை, ஜி நீங்கள் என்ன கருத்தை எப்படி தெளி வெளிப்படுத்துறீங்கன்றது உங்களுக்கு உங்களுடைய உரிமை, அதுக்குள்ளே நான் போய் நான் தலையிட முடியாது. ஆனால் என்னுடைய நம்பிக்கை, இனியாவது நீங்கள் பொறுப்புடன் ஒரு பொது மேடையில் வந்து பேசும்பொழுது அங்கே பொறுப்புடன் உங்களுடைய கருத்துக்களை வைப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களை போன்றவர்கள் சிந்திக்கும் திறன் கொண்டவர்களாக நான் நம்புகிறேன். அதனால தான், இல்லைன்னா நான் எல்லாருக்குமா இந்த ஸ்டாண்ட் எடுக்க போகிறதில்லை. இப்போ நீங்கள் நிறைய அரசியல் கருத்துக்களை சொல்லக்கூடிய தற்கூரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த தற்கூரிகளுக்கெல்லாம் நான் வந்து இது மாதிரியான ஒரு சஜஷனை, இது கூட அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன், அட்வைஸ்ன்னு சொல்ல மாட்டேன், அதற்கான தகுதி எனக்கு இருப்பதாக நான் கருதலை. ஆனால் இது போன்ற சில ஒரு சில கருத்துக்கள், சஜஷன்ஸ் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இதை வந்து கொடுத்து என்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க மாட்டேன். உதாரணத்திற்கு இப்போ வைரமுத்து போன்ற தற்கூரிகளுக்கு நான் இது போன்ற சஜஷன்ஸை கொடுக்க போகிறதில்லை. ஆனால் உங்கள் மீது இருக்கின்ற அந்த ஒரு ஓரளவுக்கான மரியாதை, அதுவும் ஏன் எனக்கு வந்ததுன்றதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்தித்த பொழுது அங்கே எப்படி உரையாடினீர்கள், அவர் எப்படி உங்களிடம் உரையாடினார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க ஒரு நீண்ட ஒரு வீடியோவாக. அந்த காணொலியை பார்த்த பொழுது எந்த அளவுக்கு ஒரு புரிதலை இந்த மனிதர் வைத்திருக்கிறார் அப்படின்றத என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது, உள்வாங்கிக் கொள்ள முடிந்தது. அதனால் உங்கள் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பின் காரணத்தால், அதனால் ஏற்பட்ட நன்மதிப்பின் காரணத்தினால இந்த காணொலியை பகிர்ந்து இதை உங்களுக்கு மட்டுமல்லாமல் இதை பார்க்கின்ற எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடியது, கேமரா இருக்குது, மேடை இருக்குது, மைக் இருக்குது, பார்ப்பதற்கு மக்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக வாய்க்கு வந்ததை பேசுவது, மிகைப்படுத்தி பேசுவது என்பதனை ஒரு வழிமுறையாக வைத்திருக்க வைத்திருப்பது என்பது ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான க கலந்துரையாடலுக்கோ அல்லது ஒரு கருத்து உருவாக்கத்திற்கோ வழிவகுக்காது என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்வோம். அது நானாக இருக்கட்டும், அமீராக இருக்கட்டும், அமீருக்கு ஆதரவாக பேசுகிறவங்களாகட்டும், அமீருக்கு எதிராக பேசுகிறவங்களாகட்டும், எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.